நிச்சயமாக பவித்ரா, வணக்கம். sathiyam தொலைக்காட்சி செய்தி எதிரொலியாக தமிழக அரசு, இந்திய அரசு, இந்திய அரசின் வெளியுறவு துறை மற்றும் அமெரிக்கா நியூயார்க்கில் இருக்கும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் தூதரகம் மற்றும் கிங்ஸ்டனில் இருக்கும் தூதரகம் அனைவரின் ஒத்துழைப்பின் காரணமாக டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஜமைக்காவில் கொள்ளையர்களால் சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட நெல்லை வாலிபர் விக்னேஷின் உடல் தற்பொழுது நெல்லைக்கு வந்துள்ளது. இன்று காலை இரண்டு இருபது மணி அளவில் அமெரிக்காவில் இருந்து திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்ட விக்னேஷின் உடல் அங்கிருந்து நான்கு மணி அளவில் அனைத்து நடைமுறைகளும் முடிக்கப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. விக்னேஷின் மைத்துனர் மோகன் அந்த உடலை அங்கிருந்து பெற்றுக்கொண்டு அனைத்து கட்சியினரும் அதன் அவர்களுடன் இருந்தனர். காங்கிரஸ் சார்பிலும் பாஜக சார்பிலும் திமுக சார்பிலும் அனைத்து கட்சியினரும் சென்றிருந்தனர். அவர்கள் உடலினை பெற்றுக்கொண்டு இன்று காலை திருநெல்வேலியில் மீனாட்சிபுரத்தில் இருக்கும் அவரது இல்லத்திற்கு தற்போது உடல் வந்து சேர்ந்துள்ளது. பவித்ரா, இந்த தமிழக அரசின் சார்பில் திருவனந்தபுரத்தில் இருந்து அவரது வீடு வரை கொண்டு வரும் அனைத்து நடைமுறைகளும் முடிக்கப்பட்டது. தமிழக அரசு சார்பில் உதவிகள் செய்யப்பட்டுள்ளது. திருநெல்வேலி பாளையங்கோட்டையின் பாளையங்கோட்டையைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் மற்றும் திருநெல்வேலி எம்பி ராபர்ட் புரூஸ் சார்பில் ராபர்ட் புரூஸ் சார்பில் அனைத்து கட்சியினரும் இங்கு வந்திருந்து அவரது உடலுக்கு இறுதி மரியாதை செய்து வருகின்றனர். இன்று காலை sathiyam தொலைக்காட்சியின் மீளா துயரில் இருந்த போதும் பேசிய பொன்னம்மாள் விக்னேஷின் தாயார் sathiyam தொலைக்காட்சிக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். sathiyam தொலைக்காட்சியின் தொடர் முயற்சியின் காரணமாக தனது மகனின் உடலை கடைசியாக பார்க்க முடிந்தது என அவர் தெரிவித்தார். மிகுந்த உணர்ச்சி பூர்வமான சந்திப்பாகவே அது அமைந்தது. பவித்ரா, ஒரு அரை மணி நேரம் அவரது வீட்டில் இருக்கும் விக்னேஷின் உடல் பின்னர் அவரது இறுதி இறுதி அஞ்சலிக்காக உறவினர்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டு பின்னர் அவரது உடல் எரியூட்டப்படும் என்ற தகவல் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் எழுபத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு sathiyam தொலைக்காட்சி செய்தியின் எதிரொலியாக அவரது தாயார் மீளா துயரத்தில் இருந்தாலும் மகனின் உடலை முகத்தை கடைசியாக பார்க்க முடிந்தது குறித்து நமக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். இந்த இடமே மிகுந்த உணர்ச்சி வசப்படும் சூழ்நிலையாக இருக்கிறது பவித்ரா. இதுவே தற்போது இங்கு இருக்கும் கள நிலவரம் பவித்ரா.
எனது தம்பி மகன் விக்னேஷ் இறந்த செய்தி பதினெட்டு பன்னெண்டு காலை தான் எனக்கு கிடைத்தது. அது பேரதிர்ச்சியாக இருந்துச்சு. அன்று அன்று டிவி எல்லா டிவிலையும் ஒளிபரப்ப ஒளிபரப்பப்பட்டது. அதன் பிறகு நானும் ஒவ்வொரு நாளும் செய்தி வரும் அப்படின்னு நினைக்கிறேன், வரவே இல்லை. ரொம்ப நாள் கழித்து sathiyam tv பேட்டி எடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி முதல்வர் நெல்லைக்கு வந்தபோது வேண்டிய ஏற்பாடு செய்தேன்னு சொன்னாங்க. அது மாதிரி செய்தாங்க. மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக sathiyam டிவிக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.